அனைவருக்கும் வணக்கம். சொற்களின் வகைகளில் நம்ம 4 வகை சொல்லியிருந்தோம். அதில் முதல் 2 வகைகள் பெயர்ச்சொல் மற்றும் வினைச்சொல் ஏற்கனவே பார்த்துட்டோம். அடுத்து வரக்கூடியது பார்த்திங்கன்னா இடைச்சொல் மற்றும் உரிச்சொல். இடைச்சொல் மற்றும் உரிச்சொல் குறித்த தகவல்களை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். என்னுடைய பெயர் கீர்த்தனா, உதவி பேராசிரியர், தமிழ்துறை, PKR மகளிர் கலைக்கல்லூரி, தன்னாட்சி, கோபி. இடைச்சொல் அப்படின்னா அதுக்கு சில வரையறைகள், அதாவது இலக்கணங்களை நம்ம வச்சுருக்கோம். அதுபடி பார்க்கும்போது பெயர்ச்சொல்லுக்கும் வினைச்சொல்லுக்கும் இடையில் அமையும் சொல் இடைச்சொல் அப்படின்னு சொல்கிறோம். பார்க்க போனால் அது பெயருக்கும் வினைக்கும் ஒரு பாலமாகவும் அமையும். ஆனால் இந்த இடைச்சொல் வந்து தனித்து இயங்குமா அப்படின்னா தனித்து இயங்குறது கிடையாது. ஒன்று பெயருடைய முடிவிலையோ அல்லது பெயரை அடுத்து வினைக்கு முன்னாடியோ தான் இது அமையும். அதனாலேயே இதை நம்ம இடைச்சொல் அப்படின்னு சொல்கிறோம். தனித்து நின்று அது வந்து பொருள் தராது அப்படிங்கிறதும் இந்த இடத்துல நம்ம பார்க்க வேண்டிய முக்கியமான விஷயம். சரி, அப்படி அந்த இடைச்சொற்களாக என்னென்னலாம் இருக்கலாம் அப்படிங்கிறது தான் பின்னாடி வருது. இடைச்சொற்கள்னால் என்ன அப்படின்ற ஒரு சில சான்றுகள் இங்கே கொடுக்குறாங்க. என்னன்னா வேற்றுமை உருபுகள், அதாவது ஐ, ஆல், கு, இன், அது, கண் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த 8 வேற்றுமை உருபுகளும் இடைச்சொல்லாக வரும். அதுக்கப்புறம் உபம உருபுகள், போல, புரைய, ஒப்ப, அன்ன இதெல்லாமே வரலாம். அதுக்கப்புறமா சுட்டெழுத்துக்கள். சுட்டெழுத்துக்கள் அப்படின்னா ஆ, இ, உ அப்படின்னு சுட்டி காட்டி கூறக்கூடிய எழுத்துக்கள் சுட்டெழுத்துக்கள். அவையும் வந்து இந்த இடத்துல இடைச்சொல்லாக அமையும் அப்படின்றாங்க. சுட்டெழுத்துக்களை தொடர்ந்து வினா எழுத்துக்கள், அதாவது கேள்வி கேட்கக்கூடியதாக வரக்கூடிய யா அப்படின்ற இந்த எழுத்து இடைச்சொல்லாக வரும் அப்படின்னும், உம் முதலிய பிறவும் இவை மட்டும் இல்லை. உம் அப்படின்னா சேரனும் சோழனும் பாண்டியனும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பயன்படுத்தக்கூடிய சில சொற்கள். அவை வந்து பெயர் சொல்லாகவோ இல்லை வினைச்சொல்லாகவோ நம்ம எடுத்துக்க முடியாது. ஆனால் அந்த சொற்கள், இந்த உம் அப்படின்ற ஒரு சிறு சொல் அசை அந்த இடத்துல வரும்போது அதை வந்து பெயர் சொல்லுடைய பொருளை மாற்றி தரக்கூடிய ஒரு திறன் பெற்றதாக இருக்கும். அப்போது வேற்றுமை உருபுகள், உவம உருபுகள், சுட்டெழுத்துக்கள், வினா எழுத்துக்கள், உம் முதலிய பிற அசை சொற்களும் இந்த இடத்துல இடைச்சொற்களாக அமையும். இவ்வாறு வரக்கூடிய இடைச்சொல்லை நம்ம 2 வகையாக பிரிக்கிறோம். ஒன்று வந்து ஏகார இடைச்சொல், இன்னொன்று ஓகார இடைச்சொல். அதாவது வேற்றுமை உருபு அதெல்லாம் தாண்டி வினா, உம் முதலிய நம்ம பிற சொற்களை சொன்னோம் இல்லையா, அதெல்லாம் பார்த்திங்கன்னா ஏகாரத்திலேயோ அல்லது ஓகாரத்திலேயோ முடியும். ஏகாரம் ஓகாரம்னு ஒன்றும் இல்லை, உயிர் எழுத்துக்களில் வரக்கூடிய நெடில் ஏவையும் நெடில் ஓவையும் நாம் ஏகார ஓகாரம் அப்படின்னு சொல்லுவோம் இலக்கண முறைகளில். அதான் இங்கே கொடுத்துருக்காங்க. அப்போது இடைச்சொல் 2 வகைப்படுது, ஏகார இடைச்சொல், ஓகார இடைச்சொல்.
இடைச்சொல்லுக்கான சில சான்றுகள் பார்க்கலாம். இந்த வாக்கியங்களை கவனிங்க. சேரன் பார்த்தான், சேரனை பார்த்தான். இந்த இரண்டுக்குமான வேறுபாடு எங்கே வந்திருக்கு அப்படின்னா, சேரன் பார்த்தான் அப்படிங்கிறது சேரன் அப்படிங்கிற ஒருத்தன் ஏதோ ஒரு செயலவோ இல்லை பொருளவோ பார்க்குறாங்க அப்படின்றது அர்த்தம். சேரனை பார்த்தான் அப்படிங்கிறது சேரனை வேறு யாரோ ஒருவர் பார்க்கிறார் அப்படிங்கிற பொருளில் வருது. அப்போது இந்த வேறுபாடு எங்கே வந்துச்சு, எப்படி வந்துச்சு அப்படின்னா, அந்த ஐ எனும் வேற்றுமை உருபு அங்கே வந்ததுனால தான் இந்த ஒரு வேறுபாடு தோன்றிருக்கு. அப்போது இந்த இடத்துல சேரன் அப்படிங்கிறது ஒரு பெயர் சொல், பார்த்தான் அப்படிங்கிறது ஒரு வினைச்சொல். இந்த இரண்டுக்கும் இடையில வந்த ஐ அப்படிங்கிறது உவம உருபு. இந்த வாக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ஐயை நம்ம தனியாக பார்த்தோன்னா ஐக்கு பொருள் கிடையாது. ஆனால் அதுவே இந்த வாக்கியத்தோடு சேர்ந்து பெயர் சொல்லோடு சேர்ந்து தொடர்புபடுத்தி பார்க்கும்போது நமக்கு பொருள் வேறுபாடு ஏற்படுது. அந்த இடத்துல ஐ அப்படிங்கிற வேற்றுமை உருபு ஒரு இடைச்சொல்லாக செயல்படுது. அதே போன்று அடுத்த சொல்ல பாருங்க. சேர சோழ பாண்டியர், அதாவது முப்பெரும் வேந்தர்களை மூவேந்தர்களை குறிக்கிறதுக்கு நம்ம இதை பயன்படுத்துவோம். ஆனால் சேரனும் சோழனும் பாண்டியனும் அப்படின்னு சொன்னாலும் அதோடைய பொருளானது மாற போகிறது கிடையாது. இப்போ பெயர்ச்சொல்லுக்கு இறுதியிலையோ இல்லை பெயர்ச்சொல்லுக்கு முதல்லையும் இந்த இடைச்சொல்லானது அமையும். அப்படி பார்க்கும்போது சேரனும் சோழனும் பாண்டியனும் அப்படின்ற இந்த வாக்கியங்களில் உம் என்பது இடைச்சொல்லாக அமர்ந்திருக்கு. இவ்வளோ நேரமாக நம்ம சொல்லிட்டு இருந்த இடைச்சொற்களோட வகைகளை தான் இப்போ பார்க்க போகிறோம். இதை கொஞ்சம் கவனமாக கவனிங்க. என்ன அப்படின்னா, ஏகார இடைச்சொல்ல சில வகைகளாக நன்னூலை எழுதின பவனந்தி முனிவர் நமக்கு பிரித்து சொல்கிறாரு. இடைச்சொல் அப்படின்றதுல ஏகார இடைச்சொல் இருக்குது. அந்த ஏகார இடைச்சொல்ல பின்வருமாறு நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா வகைப்படுத்தி வேறுபடுத்தி பார்க்கலாம். அது என்னென்ன அப்படின்னா, பிரிநிலை, வினா, எண், தேற்றம், இசை நிறை, ஈற்றசை. இந்த பொருண்மைகள்ல எல்லாமே ஏகார இடைச்சொல் வரும் அப்படின்னு சொல்றாங்க. பிரிநிலைனா என்ன? இவனே வெற்றி பெற்றான் அப்படின்ற அந்த வாக்கியம் இருக்கு. அப்படின்னு என்ன அர்த்தம்? இவன் தான் அந்த போட்டியிலையோ இல்லை ஏதோ ஒரு செயல்கள்லையோ வெற்றி பெற்றிருக்கான். அப்போ பிறவற்றிலிருந்து ஒன்றை மட்டும் பிரித்து காட்டுவது பிரிநிலை. இவனே, இந்த இடத்துல என்ன வந்திருக்கு? நே அப்படின்னு சொல்லிட்டு இன் கூட்டல் ஏ, ஏகார இடைச்சொல் வந்திருக்கு. அடுத்து பாருங்க, நீயே சொன்னாய், அதாவது ஒரு கேள்வி, நீயா சொன்ன அப்படின்னு சொல்லி வினா பொருள்ல அமைஞ்சிருக்கு. எண் எண்ணிக்கையின் அடிப்படையில் அமையிறது. அறம் பொருள் இன்பம் அப்படின்னாலும் அது அந்த முப்பொருள்களை தான் குறிக்கும். ஆனால் நான் என்ன சொல்கிறேன்? அறமே பொருளே இன்பமேன்னு சொல்கிறேன். தேற்றம், செய்யவே செய்தான், இவன் வந்து கண்டிப்பாக அதை செஞ்சிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உறுதிப்பட சொல்கிறது தான் தேற்றம்.
அடுத்து இசை நிறை, அதுலேயே வந்திருக்கும். இசையை நிறைவு செய்வதற்காக நம்ம சேர்த்துறது தான் இசை நிறை அப்படின்ற பொருண்மையில் வரக்கூடியது. அந்த வார்த்தையை கவனிங்க. ஏ ஏ இவள் ஒரு தீ அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஏ என்ற இடத்துல இசையை நிறைவு செய்வதற்காக ஏகார இடைச்சொல் வந்திருக்கு. அடுத்து ஈற்றசை. ஈற்று அப்படின்னா கடைசி அப்படின்னு அர்த்தம். அப்போது ஒரு வாக்கியத்துடைய இல்லை ஒரு சொல்லுடைய இறுதியில் இந்த ஏகாரம் வரும். அடுத்து நாம் பார்க்கக்கூடியது ஓகார இடைச்சொல். இதுவும் என்னன்னா இடைச்சொல் ஓகாரத்தில் முடிஞ்சுது அப்படின்னா அது என்னவா வந்துடும்? ஓகார இடைச்சொல்லாக வந்துடும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு 7 வகைகள் சொல்கிறோம். என்னென்னா ஒலி இசை, வினா, எதிர்மறை, தெரிநிலை, கழிவு, அசைநிலை, பிரிநிலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 7 வகையில் இந்த ஓகார இடைச்சொல்லை சொல்கிறோம். ஒலி இசை அப்படின்னா அந்த எடுத்துக்காட்டு பாருங்க. படிக்கவோ வந்தாய் அப்படின்ற ஒரு கேள்வி. அப்படின்னா என்ன அர்த்தம்? படிப்பதற்கு அல்ல என்னும் பொருளில் இந்த ஓகார இடைச்சொல், அதாவது ஒலி இசை வந்து அமையுது. அடுத்து கேள்வி கேட்குறோம். பாம்போ கயிறோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஓலை முடியறதுனால இது வினா. அடுத்து எதிர்மறை, அவனோ வென்றான், அவன் வந்து வெற்றி பெறலை, அவன் வென்றிலன் அப்படிங்கிற எதிர்மறை பொருளில் வருது. தெரிநிலை நம்ம முன்னமே பார்த்தது மாதிரி தான் ஒன்றின் உண்மை தன்மையை விளக்குவது இந்த தெரிநிலை அப்படிங்கிறது. அடுத்து கழிவுன்ற ஒரு வகையை சொல்கிறாங்க. இது என்னன்னா ஒரு இரக்க பொருளில் வருவது. ஒன்று நான் என்னவே நினச்சி நொந்து கொள்ளலாம், ஓஹோ கெட்டேன் அப்படின்னு சொல்லலாம். இல்லை மற்றவங்களை பார்த்து அதே இரக்க பொருளை நான் பேசலாம். அப்படி வரக்கூடியது தான் கழிவு. அதுக்கான சான்று பாருங்க, ஓஹோ பாவம் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து அசைநிலை. அசைநிலைக்கு சில இடங்கள்ல பொருள் இருக்காது, ஒரு அசையாக மட்டும்தான் பார்க்கப்படும். நேர் நேர் தேமன்லாம் நம்ம படிச்சிருப்போம். சில இடங்கள்ல செய்யுள்ள வரும்போது அந்த அசையை நிறைவு செய்வதற்காக நம்ம ஒரு சில எழுத்துக்களை அங்கே சேர்ப்போம். அப்படி வரக்கூடிய அசைநிலை கேள்மினோ. இதுக்கு என்ன அர்த்தம்னா இதை கேளுங்கள் அப்படிங்கிற பொருள் தான். ஸோ எந்த வேறுபாடும் இல்லாமல் நிற்கக்கூடியதா இந்த அசைநிலை. பிரிநிலைனா முன்னமே சொன்ன மாதிரி தான், இவனோ செய்தான் அப்படின்னா இவன் தான் செய்தான் அப்படின்னு பிறர்கிட்டிருந்து பிரித்து தனித்து காட்டுவது இந்த பிரிநிலை. அப்போ ஓகார இடைச்சொல், ஒலி இசை, வினா, எதிர்மறை, திருநிலை, கழிவு, அசைநிலை, பிரிநிலை அப்படின்னு சொல்லிட்டு மேற்கண்ட பொருள்களில் பிரிவுகளை அமைஞ்சிருக்கு. அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது உரிச்சொல். பெயர், வினை, இடை, அடுத்து உரிச்சொல். இதுக்கு நம்ம என்ன விளக்கம் தரோம் அப்படின்னா ஒன்றுக்கு உரிமையான சொல் உரிச்சொல் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இந்த உரிச்சொல்லையும் பார்த்தோன்னா 2 வகைகள் இருக்குது. அது என்னன்னா ஒரு பொருள் குறித்த பல சொல், பல பொருள் குறித்த ஒரு சொல். இது என்ன அப்படிங்கிறத நம்ம ஒரு எடுத்துக்காட்டு பார்த்தோம் அப்படின்னா தெளிவாக புரியும்.
அதாவது இங்கே பாருங்க, ஒரு பொருள் குறித்த பல சொல். இப்போ காடு அப்படின்னாலும் வனம் அப்படின்னாலும் கானகம் அடவி அப்படின்னாலும் சொற்கள் வேற வேறையாக இருக்குது. ஆனால் அது தரக்கூடிய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா காடு தான். அப்போது ஒரே பொருள் ஒன்று தான், ஆனால் அதை உணர்த்தக்கூடிய சொற்கள் பலவாகி வருவது உரிச்சொல்ல ஒரு வகை அப்படின்றாங்க. இதுதான் ஒரு பொருள் குறித்த பல சொல். இந்த ஒரு வகைக்கு இன்னொரு பொருள் பார்க்கலாம், அதாவது சான்று பார்க்கலாம். என்ன அப்படின்னா கடிமனை, கடிமிளகு, கடிவாள், இது எல்லாத்துலேயுமே கடின்ற ஒரு சொல் பொதுவாக வந்திருக்கு. ஆனால் அதோடைய பொருள் பார்த்திங்கன்னா மாறி மாறி வந்திருக்கு. என்னென்னா காவல் மிகுந்த மனை, கரிப்பு மிகுந்த மிளகு, கூர்மையான வாள் அப்படின்னு சொல்லிட்டு. கடி என்னும் ஒரே சொல் தான், ஆனால் அதை வந்து பார்த்திங்கன்னா காவல், கரிப்பு, கூர்மை முதலான வேறு வேறு பொருள்களை தருவதாக அமையுது. அப்போது கடைசி பாருங்க, பல பொருள் குறித்த ஒரு சொல். சொல் ஒன்று தான், ஆனால் அது கொடுக்கக்கூடிய பொருள்கள் பலவாக இருக்கும். உருப்புகழ், நனி தின்றான், இதுலெல்லாம் சால, உரு, நனி அப்படிங்கிறது மிகுதி அப்படின்ற ஒரு பொருளை தரக்கூடிய வேறு வேறு சொற்களாக வந்திருக்கு.